Trichy-யின் புதிய பெருமையின் நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கத்தலூரில் மதுரா ப்ராப்பர்ட்டிஸ் அவங்களோட பொன்னி அவென்யூவை பன்னெண்டு ஏக்கரில் ரொம்ப பிரம்மாண்டமாக கிராண்டாக லான்ச் செஞ்சுருக்காங்க. இங்கே இருக்கிற எல்லா பிளாட்டுமே D T C P and RERA approved plots தான். இந்த பிளாட்டில் மிக பிரம்மாண்டமாக நாற்பது மற்றும் முப்பது ஃபீட்டில் ரோடு இருக்குது. அதனால நீங்கள் கார் பார்க்கிங்க்கு தனியாக இடம் தேட வேணாம். ஒரு வீட்டுக்கு அவசியம்னு பார்த்தீங்கன்னா இயற்கை வளமும் பாதுகாப்பும் தான். இங்கே எல்லா இடத்துலையும் சிசிடிவி செக்யூரிட்டி கேமராவும் street light and water connection இது எல்லாமே இருக்குது. நீங்கள் உடனே உங்கள் வீடை கட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். எங்களோட கிராண்ட் இனாகிரேஷனை முன்னிட்டு பட்டாவும் பத்திரப்பதிவும் இலவசமாகவே நாங்கள் செஞ்சு தரோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. எங்களை நம்பி பிளாட் வாங்குகிற உங்கள் தங்கமான மனசுக்காக ரெண்டு கிராம் தங்க காயினும் ஃப்ரீயாக தரோம். இவ்வளோ சூப்பர் லொக்கேஷனில் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. அப்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் எவ்வளோவா இருக்கும் தானே யோசிக்கிறீங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வெறும் four ninety nine and five ninety nine மட்டும்தான். ஒரு சிலர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அவங்க கனவு வீட்டுக்கான பூஜையுமே பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, பொன்னி அவென்யூவில் மொத்தம் நூற்றி தொண்ணூத்தெட்டு பிளாட்ஸ் இருக்குது. அதில் இருபது பிளாட்ஸ் இப்போவே புக் ஆயிடுச்சு. அதனால சீக்கிரமாக நீங்களும் வந்து உங்களோட பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. இந்த தங்கமான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. மேலும் விவரங்களுக்கு சைட் மேனேஜரான சிவசுப்பிரமணின்ற என்னையை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.